ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதான் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நெத்திலி குழம்பு செய்யலாம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில். இதை எப்படி செய்கிறோம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாய் வச்சிடலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சுன்னா அதில் நல்லா எண்ணெய் ஊற்றலாம். நல்லெண்ணெயிலே தான் நான் இன்றைக்கி ஃபுல்லாக செய்ய போகிறேன். இன்றைக்கி நல்லெண்ணெய் இல்லை, சமையலுக்கு எவ்வளோ வேணும் போட்டுட்டு கடுகு, உளுந்து போட்டுடலாம். அது நல்லா பொரிச்சிச்சுன்னா அதில் இப்போது நம்ம வெந்தயம் போடலாம். வெந்தயம் போட்டு நல்லா வதக்கி விடலாம். வதக்கிட்டு இப்போது சின்ன வெங்காயம் போடலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கலாம். இப்போது கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதக்கிச்சு. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கோம் கார்லிக், பூண்டு போட்டுடலாம். பூண்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா ரெண்டே நல்லா வதக்கட்டும். அப்போ தான் நல்லா வாசனை, பூண்டோட வாசனை எல்லாம் எண்ணெய்க்கு போட்டோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது என்ன பண்ணலான்னா, பூண்டெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டோன்னா, இப்போ நம்ம அதில் தக்காளி ரெண்டு போல் கிரைண்டிங் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி போல் சேர்த்துடலாம். ரெண்டே தக்காளி தான், மீடியம் சைஸ் தக்காளி கிரைண்டிங் பண்ணி போடலாம். அப்போ தான் குழம்பு திக்காக இருக்கும். கிரைண்டிங் பண்ணி போட்டுட்டு நம்ம தக்காளி போட்டோன்னா என்ன வந்துடும்? உப்பு வந்துடும். உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு நல்லா ஃபஸ்ட்டு மசாலா நல்லா வதக்கி விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசாலாலாம் வதக்கட்டும். தக்காளியில் பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்க்கலாம். மசாலாவில் என்ன இருக்குன்னா மஞ்சத்தூள், அப்புறமா குழம்பு மிளகாத்தூள். காரத்தை பார்த்து செய்யுங்க. நான் 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு சில்லி பவுடர் போடுறேன். ரெட் சில்லி பவுடர் கலருக்காக தான் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா போடாதீங்க, ஏன்னா குழம்பு மிளகாத்தூள் ரொம்ப காரமாக இருக்கும். அது அப்புறமா என்ன போடலான்னா பெப்பர் தூள், மிளகுத்தூள் போட்டுட்டு ஃபஸ்ட்டு வதக்கி விடலாம். பாருங்கள், இப்போவே கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு கூட வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டிஃப்ரெண்ட்டாக ஸ்டைலில் செய்கிறேன். ஸோ இப்போ மசாலா எல்லாம் நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம அதில் ஒரு எலுமிச்சை சைஸ் புளி ஊற வச்சுருந்தேன், அது போட்டுடலாம். புளி ஊற வச்சு, புளி காய்ச்சி ஊற்றிட்டு அப்புறமா குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணும் அவ்வளோ தண்ணி போட்டுருங்க. நீங்கள் ரொம்ப கிரேவியாக பண்ணுவீங்கன்னா, நிறைய மீன் எடுத்துருக்கீங்கன்னா அப்போது நிறையா 2 டம்ளர் 3 டம்ளர் தண்ணி ஊற்றலாம். நான் கம்மியாக தான் எடுத்திருக்கேன், அதுக்கே கம்மியாக தான் ஒரு கிளாஸு தான் நான் தண்ணி ஊற்றுறேன். ஊற்றிட்டு உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சு கொதிக்க விடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துச்சு. இப்போ நம்ம என்ன சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னா பாருங்கள்,
நல்லா கொதிக்குது.
எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அதை போடணும். என்னென்னா ஒரு அரை மூடி தேங்காய் பால் தான் ஊற்றலாம். தேங்காய் பால் அது அதில் நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் ஊற்றிடலாம். ஓ, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காய் பால் ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த ஸ்டைலில் வாசனைக்காக நம்ம ஒரு பச்சை மிளகா அப்படி கட் பண்ணி போடலாம். போட்டுட்டு மூடி வச்சு கொதிக்க விடலாம். கொஞ்சம் கொதி வந்துச்சுன்னா நம்ம மீன் சேர்த்துடலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மூடி நல்லா குழம்பு கொதிக்கிச்சு. இப்போ நம்ம மீன் சேர்த்திடலாம். தேங்காய் பால் ஊற்றி அப்புறம் கொதிக்க விடணும். கொதி வந்துச்சுன்னா அப்புறமா தான் மீன் சேர்க்கணும். நான் அரை கிலோ ஆகும் மீன், நெத்திலி மீன் கழுவிட்டு வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். எல்லாம் நெத்திலி மீன் போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கொதி வந்துச்சுன்னா நம்ம சுட சுட மீன் குழம்பு ரெடி ஆகிடும்.
மீன் எல்லாம் போட்டாச்சு. பொறுமையாக இப்படி கலந்து மூடி வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் விட்டுறலாம்.
ரெடி ஆயிடுச்சு நம்ம சுடு சுடு நெத்திலி குழம்பு. எப்படி இருக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பக்கம் அது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நெத்திலி மீன் ஃப்ரை. நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்கள் எப்படி செஞ்சு சாப்பிடுங்க.